So you have a nice thing. So you have to make it and eat it. It will be little black color, then you have to do. So you have to say God, thank you.
Part of me wanted to see if me and the boys could clean up this beach by ourselves, and the other part of me realizes that would have taken a year.
Give it to God
Jimmy! Yeah? The ocean's putting more trash on the beach. There's so much underwear I'm enacting a new law.
and eat.
Thou shalt not throw your underwear in the ocean. Wait, did you guys already fill up a bag? Yeah. You guys are better than us. They are professionals, to be fair.
As soon as possible, you have to make it small.
This is what we managed to achieve, which isn't enough points for you guys. Tomorrow I'm gonna bring in 10 times the volunteers. Come on.
சாப்பிடுதா சுட சுட?
நான் வாரேன், சாப்பிடு.
சாப்பிட சுட சுட சூடு ஆறிடும். சாப்பிடல, சுட சுட சாப்பிடு. இதை பார்த்துட்டே சாப்பிடு. சுட சுட சாப்பிட்டா தான் நல்லா இருக்கு. வா.
தக்காளி சட்னி.
சரியா? தக்காளி சட்னி தனியாக வச்சுருந்தேன், அதையா ஒன்றா ஊற்றினேன்.
வெயில் அடிக்காது.
ஆ இல்லை, பழுது சாப்பிடுண்ணா. சுட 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 சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் தோசை.
பல்லு
வா, சுட சுட சாப்பிடணும். So you have to keep
யார் சூடு.
use a ghee also. So it is better after this, it is better you have to put a little ghee so that it has a taste more. Here also you can keep it.
Most importantly, don't stop with plastic. I want to see that
Here also you can keep it. So you have to taste it. You have to ghee, you have to cut it and you have to keep it. Put a ghee so it has a more taste. I have to keep a ghee also. Here also you can put a ghee. And the oil also you can put oil so that special ghee dosa is ready. This you have to, so it doesn't meet it, so it's ghee doesn't meet with the water. So even that you have to mix it, then mix it. So one default is you have to, it is better you have to fried it before taking this three dal, ulungu dal, tuvar dal and moong dal.
2 years ago, we broke our own speed record playing 20 minutes straight. And now we're going to do it again.
Like this. One less pound of trash in the ocean. 2025 pounds can donate $10. Full entire trash like this. Let us now have a gone. You can help find $1 donate in this one less pound of trash in the ocean. Is the story so
Chapati is ready. Wait, so I got to cover it like this, double cover. There is the cover. Hey, Pipa. Pipa. Hey. Pipa. இந்த மிக்சியை கழுவி வச்சுட்டு உடஞ்சிரும் அல்லது ஓட்டை விழுந்துட்டா ஒன்றும் செய்ய முடியாது. இங்க வா, தண்ணியை வச்சு கழுவு.
ஆ பண்ணிக்கலாம்.
கழுவி அப்போ இல்லை, அது உடஞ்ச அதில் போட்டு இதை மட்டும் கழுவி வை.
எது எல்லாம் அப்போ கழுவிடுவான்.
இதை மட்டும் கழுவி வச்சிரு. இலை அதில் போட்டு உடஞ்சிடாத மட்டும் அந்த தண்ணியை ஊற்றி.
அவன்கிட்ட சொல்லி எல்லாம் கழுவிட்டு தனியாக கழுவி சொல்லிடுவேன் அவன்கிட்ட.
நான் சொல்றத கழுவி இதை வச்சு கழுவி வச்சுட்டு உடஞ்சிச்சுன்னா பிறகு ஒழுகும்.
அம்மா என்னால் கழுவ முடியாதும்மா.
கழுவு. ஆமாம், பெரியவ கழுவுனா அவன் சொன்னால் உல்ட்டா பேச. கழுவி போடு.
அவளோட அவளை பாருங்க மாதிரி பேசுவோம்.
இந்த தண்ணியை வச்சு அதில் வச்சு ஊற்றி கழுவுனா இதை கீழே வை. இந்த தண்ணியை ஊற்றி கழுவி கழுவி வை. உடஞ்சிட்டுனா எனக்கு என்ன? உடஞ்சிட்டுனா மூஞ்சில எரியும்.
அம்மா அமைதியா இரு.
உடஞ்சிட்டுனா ஷாக் அடிக்கும், மூஞ்சில எரியும்.
ஆகாது சொல்லிடுவேன் நான் அவன்கிட்ட பொறுமையாக கழுவுன்னு. சாப்பிட விடு, நான் சாப்பிடல, என் உயிர் வாங்காத.
இல்லை, அது கழுவிட்டு தின்னேன்.
அமைதியா இருமா. நான் கழுவ மாட்டேன். எனக்கு கழுவ எனக்கு பிடிக்க பிடிக்காது. பாத்திரம் கழுவ எனக்கு பிடிக்காது. நான் எவ்வளோ பெரிய வீடியோ போட்டுட்டு இருக்கேன்.
ஆ, பெரிய லேண்டு லாடு.
நான் எவ்வளோ பெரிய ஆள், என்ன போய் பாத்திரம்
ஆமாம் ஆமாம், பெரிய இவன் பெரிய டாட்டா பிர்லா. கழுவி உடஞ்சிச்சு.
தூக்கி வைக்கணும். குழம்பு குழம்பு சூடு பண்ணணும். குழம்பு எடுக்கல.
எனக்கு என்ன உடஞ்சிச்சுன்னு ஒன்றும் தெரியல. குழம்பெல்லாம் காலையிலே சுட வச்சாச்சு.
இப்போ சூடு வைக்கல, அதே
பெற பெற சுட வை.
ஸ்மெல் வருது வேற.
அதெல்லாம் வராது.
ஆமாம், ஸ்மெல் வருது.
வராது. அப்போ நீ வேணா வை.
அதை தூக்கணுமே, சூடா இருக்கா?
ஆ, தூங்கு.
சூடா இல்லையே.
சூடாக தான் இருக்கும். இப்போ தான் வச்சேன், சூடு இருக்காதோ?
கரண்டியே காணோம்.
அடுப்பில் இருக்க சூடு இல்லாமல் இருக்குமா? 10 நிமிஷமாவது ஆகும் அது சூடாக.
வேலை கொடுக்கண்டா, பண்ணணும்ல.
எப்படி வந்துச்சு?
இந்த வேலையை என்ன பண்ண சொல்ல?
ஆ, பெரிய இவன் சப்பாத்தி வேலை அழகாக போடல. இதை எடு.
மாதிரி எரியுது.
ஒரு வேலை பக்கம் கறி எடு.